இப்போ தான் மத்திய அரசே வந்து பார்த்திங்கன்னா நிவாரண நிதின்னு சொல்லி விடுவிச்சிருக்கிறாங்க. அதுவும் நம்ம பார்த்தா ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வெண்ணெய். பக்கத்தில் இருக்கிற கர்நாடகத்திற்கு அரசுக்கு இன்றைக்கு அவர்கள் கேட்ட நிதி வறட்சி நிவாரண நிதி என்பதை நாம் பார்க்கிற போது, நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அவர்கள் கொடுத்திருக்க நிதி வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு இரநூத்தி எழுபத்தாறு கோடி, கர்நாடகத்திற்கு மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு கோடி. நம்ம கேட்டது முப்பத்தி எட்டாயிரம் கோடி. பாதிக்கப்பட்டிருக்குது. தொலைநோக்கு திட்டம், நிவாரணம், அப்புறம் வந்து ஒரு வெள்ள தணிப்பு நடவடிக்கை. இதை முதன் முதலாக புரட்சி தமிழர் எடப்பாடியாக தான் கொடுத்தாங்க. பொதுவாகவே மத்திய அரசு என்னென்னா, காங்கிரஸ் சர்க்கார் திமுக மத்திய அமைச்சர்கள் இடம்பெற்ற போது கூட இதே நிலை தான். அதனால் அது வந்து இந்த நிலையை நம்ம பார்க்குறோம். ஆகவே அங்கே கிடைச்சிருக்கக்கூடிய நிதியை நமக்கு ஏன் வாங்க முடியல, இது கையாலாகாத அரசாக இருக்கிறது. அது மத்திய அரசுக்கு கொடுக்க மனமில்லை என்பது காலங்காலமாக நம்ம பார்க்குறோம். ஆனால் அதை பெறக்கூடிய முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சிட்டிங்கில் இருந்தும் இது வரைக்கும் அதை பெற முடியாமல் இப்போ தேர்தல் முடிஞ்ச காலத்திற்கு பிறகு இதை நம்ம வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்குற போது அப்போ யார் பாதிக்கப்படுறா? இவங்களுடைய இந்த வாக்கு வங்கி போட்டியில் யூகோ யுத்தத்தில் பாதிக்கப்படுறது தமிழ்நாட்டு மக்கள் தானே. அதனால தான் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் என்ன சொன்னார், தேசிய கட்சிகள் அதை சார்ந்து நிற்கக்கூடிய கூட்டணி நிற்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் தமிழகத்துடைய நலனை வந்து தங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் பாதுகாப்புக்காகவும் வாக்கு வங்கிகளுக்காகவும் அவர்கள் நம்முடைய மாநில உரிமையை காவு கொடுக்கிறார்கள். அது கூட்டணி தர்மம் என்று அதற்கு நியாயம் கற்பிக்கிறார்கள். அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கர்நாடகாவில் அணை கட்டுவோம் மேகதாது, அங்கே காங்கிரஸ் சர்க்கார் இருக்குது. இங்கே வாய்மூடி மௌனியாக இருக்கார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர். என்ன கூட்டணி தர்மம், அதை வந்து எதிர்த்து கேட்க முடியல. அப்போ மாநில உரிமை பறிபோகுது. முல்லை பெரியாறில் கம்யூனிஸ்ட்டு இங்கே கூட்டணியில் இருக்காங்க, அங்கே கம்யூனிஸ்ட்டு ஆட்சியில் இருக்காங்க. அவர் புதிய அணை கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை தட்டி கேட்கறதுக்கு முதலமைச்சருக்கு திராணி இல்லை. ஏன்னா கூட்டணி தர்மம்.